Social vision TV நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு மாத காலமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் அருவி மற்றும் ஆற்று பகுதிகளில் குளிக்கவும் பரிசலில் சுற்றி பார்ப்பதற்கும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்தது. இந்த நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தற்போது நீர்வரத்து படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதால் பரிசல் இயக்க அனுமதி வழங்குவதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். குறிப்பாக பரிசல் துறை மெயின் அருவிக்கு செல்லும் நடைபாதை, தொங்கும் பாலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். வெள்ளப்பெருக்கின் போது ஏற்பட்ட சேதங்களை பார்வையிட்ட பின்பு சேதமடைந்த தொங்கும் பாலம் செல்லக்கூடிய படிக்கட்டுகள், இரும்பு தடுப்பு கம்பி வேலிகளை விரைவில் சீரமைக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கூடிய விரைவில் பரிசல் இயக்கவும் அருவியில் குளிக்கவும் அனுமதிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சோஷியல் விஷன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க.